ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரே போற்றி. Deepan Astro.com ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத பலனாக நம்ம பொது பலனாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக. அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ மார்ச் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே மீனராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மீனராசி அப்படின்னு எடுக்கணும் பொதுவான சில குணங்களே இருக்குது. மீனராசியை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லணும். இதுலேயும் ஒரு திருப்தி இருக்காது. ஆமாம், ஓடுறோம், உழைக்கிறோம், பண்ணுறோம், செய்கிறோம் அப்படின்னு ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, சொல்லில் ஒரு திடகாத்திரம் இருக்காது. திடகாத்திரம்னா என்னென்னா, சொன்ன சொல்ல காப்பாற்றுறது அப்படிங்கிற விஷயம் உங்கள்கிட்ட இருக்காது. காலையில் வர்றேன்னு சொல்லுவாங்க, மத்தியானம் நான் வரலேம்பாங்க. இவங்களை நம்பி எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்ய முடியாது. பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களை நம்பி எந்த ஒரு உத்தரவாதமும் நீங்கள் கொடுக்க முடியாது. அந்த வகையில் இருக்கிறவங்க தான் நம்ம மீனராசி அன்பர்கள். ஏன்னா அவங்களோட மனநிலையில் அப்பப்போ சில மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன விதமான மாற்றங்கள் இருக்குதுன்னா, காலையில் ஒரு விஷயத்தை யோசிக்கிறது, ஈவினிங் வேறொரு விஷயத்தை யோசிக்கிறது. இதுக்கு முன்னால் நம்ம யார் யாருக்கிட்ட என்னென்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்கிறதுக்கு முன்னாலே இதெல்லாம் திட்டமிட்டு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இல்லாமல் போகிறது தான் அது ஒரு காரணமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இயல்பாகவே இவங்கள்ட்ட உண்டு. அது மட்டும் இல்லாமல் இருகுணம் படைத்தவர்கள். ஒரு நேரம் வந்துட்டால் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவராக நடந்துக்குவார். ஒரு நேரம் வந்துட்டால் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா எரிஞ்சு தள்ளுவார். பேச்சில் கோபத்தால் கோபம் கொண்டவராக இருக்கார். அன்பு செலுத்துவதிலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக செலுத்தக்கூடியவராக இருப்பார். கோவப்படுறதுலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக செலுத்தக்கூடியவராக இருப்பார். இருதன்மை கொண்டவராக இவர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லணும். இவரை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய உழைப்பார். ஆனால் உழைச்சதுக்கேற்ற மாதிரி வருமானம் வருதா அப்படின்னா இல்லை அப்படின்னே சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உழைப்பு எல்லை இல்லாத உழைப்பு இவர்கிட்ட தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இவர் இருக்காத சூழ்நிலை அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட இருந்து வருது. அதாவது மீனராசி அன்பர்கள் நிறைய பேர்கிட்ட உள்ள சிக்கலே என்னென்னா, உழைப்பு அதிகமாக இருக்குது, வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே வருது. அதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா சொத்து சேர்க்கிறது, வருமானத்தை அதிகப்படுத்துறது அப்படிங்கிற விஷயங்களில் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்காது. உடல் உழைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுங்களாக தான் இவங்க இருப்பாங்க. அதே நேரத்தில் சொற்பொழிவாளர்களாக இருப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க சில விஷயங்களை ஆலோசனை சொல்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டு வரும். இது இல்லாமல் இவங்களுக்குள்ள இவங்களோட ராசிக்கு இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார் சனி பகவான். இவங்களோட ராசி அதிபதி குரு பகவான் பார்த்தீங்கன்னா 2ல் இருக்கார். அப்போ இவருக்கு வருமானம் அப்படிங்கிறது பரவாயில்ல, தனம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இருக்கு, குடும்பம் அப்படிங்கிற அமைப்பு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு தொழில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பார்வை இருக்குது. 10ஆம் அதிபதியும் அவரே இருக்கிறதுனால, அவர் 2ல் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த வருமானங்கள் அப்படிங்கிறது குரு பகவான் நல்லா தான் கொடுக்குறாரு. குடும்பத்திலையும் ஒரு அமைதி நிலவுது, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்குது. ஆமாம், குடும்பத்தை பொறுத்தளவையில் ஒரு சந்தோஷம், குழந்தைகளால் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்குது. குழந்தைகளுக்கு தேவைகளை நிறைவேற்ற முடியுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஆனால் ராசியிலே ராகு பகவான் இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கலான தன்மைகளை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்குறாரு? நல்ல பழக்க வழக்கங்களை தவிர்த்துட்டு கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு தன்னை அடிமைப்படுத்த நினைப்பார். குடி போதைக்கு அடிமைப்படுத்துறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தேவையில்லாத அரசுக்கு புறம்பான சில செயல்களை செய்ய வைக்கிறது, அதற்கான விஷயங்களில் ஆர்வம் காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக இவர் ஏற்படுத்துகிறாரு. அப்போ இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் பொய் பேச வைக்கிறது, போனது ஒரு இடம் வந்தது ஒரு இடம் சொல்கிறது ஒன்று அப்படிங்கிறது மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிற தன்மை, இந்த விஷயங்கள்லாம் வந்து அதிகப்படுத்துவார். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குடி போதையில் நண்பர்களோட சேர்ந்து வண்டி வாகனங்களில் போனீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் பழக்க வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடிக்கு பழக்கம் உள்ளவர்களோட நண்பர்களை, குடிப்பழக்கம் உள்ள நண்பர்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வண்டி வாகனங்களில் போனீங்க அப்படின்னா விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க மீனராசி அன்பர்களே. இந்த காலகட்டம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வண்டி வாகனங்களில் நீண்ட தூர பயணம் போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் போகையில் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கணும். பொய் பேசுகிறத தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். வருமானம் அப்படிங்கிறதும் நல்லா இருக்கும். அதே போல் பொய் பேசுகிறது அப்படிங்கிறத ரொம்ப தவிர்த்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து 3ஆம் அதிபதி, அது மட்டும் இல்லாமல் 8ஆம் அதிபதி சேர்ந்து 11ல், 2ஆம் அதிபதியும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியும் சேர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11ல். அப்போ உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்லாவே வரும். ஆமாம், பாக்கியஸ்தானம் வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. லாபம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. நீங்கள் தொழில் மூலமாக நல்லா லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஒரு லாபகரமான காலகட்டம் தான். பொருளாதாரத்தை பொறுத்த வகையில் ரொம்ப நல்லா இருக்குது. உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. சனி பகவான் வேற உங்களுக்கு 12ல் இருக்கிறாரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தொழில் முடக்கம், மந்தத்தன்மை இதெல்லாம் வந்து ஏற்படுத்துவார். அதை நீங்கள் சமாளிக்கணும்னா உங்கள் முயற்சிகளை அதிகப்படுத்தணும். குறுபார்வை உங்கள் தொழிலுக்கு இருக்குன்னா தொழில் நல்லா நடக்கும். ஆனால் நீங்கள் சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் கெட்டு போயிடும். அதனால் உங்களோட சுறுசுறுப்பை அதிகப்படுத்திக்கங்க, உடல் உழைப்பை அதிகப்படுத்திக்கங்க, உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா புதன் 4ஆம் அதிபதி, 4க்கும் 7க்கும் அதிபதி 12ல் இருக்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னா உங்கள் தாயோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே போல் உங்களோட தன் தாய் வழியில் பார்த்தீங்க தாய்க்கு மருத்துவமனை செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் தவிர்க்க முடியாத செலவுகள் அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா நோய் நொடி அப்படின்னு சொல்லி மருத்துவமனை செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த விரயத்தெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாரந்தோறும் என்ன பண்ணணும் அப்படின்னா சங்கரா சதுர்த்தி நாட்களில் விநாயகர் வழிபாடும், புதன்கிழமைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் வழிபாட்டையும் அதிகப்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையுது. ஸோ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா தொழில் வருமானம் சார்ந்த, தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. வெளியூர் பயணங்கள், போக்குவரத்துகள் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா உறவுகளில் சிறு சிறு உடல் உபாதைகளும் வாக்குவாதங்களும் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக கையாளுறது உங்களோட ஜியசாதக அடிப்படையில் நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கிட்டு கையாளுக்கங்க. ரொம்ப அழகாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் இந்த வருமானம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை வருமானம் வரும், குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்வீங்க. அடுத்து உங்களோட குடும்ப ஒற்றுமை பலப்படும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை எப்படி இருக்குது அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை வேலை சம்பந்தமாக வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா தந்தை அதாவது தந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலக்குறைவு சம்மந்தமாக செலவுகள், விரைய செலவுகள் இருக்கக்கூடிய, அதாவது மருத்துவமனை செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு ரேவதி நட்சத்திரம் வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களது தாய்க்கும் மனைவிக்குமான மாற்றி மாற்றி நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க மூலமாக விரைய செலவுகளும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படின்னாக்க பெருமாள் கோயில் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஓவராலாக பார்க்க போனால் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அருமையான காலகட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். நன்றி, வணக்கம்.